அனைவருக்கும் இனிய வணக்கம். அர்த்தமுள்ள வாதங்கள் இன்றைக்கு மிகவும் தேவையான தலைப்பு. அர்த்தமுள்ள பல விஷயங்களை பார்த்து வருகிறோம். அர்த்தமுள்ள வாதங்கள் என்ற புத்தகத்தை வேலூரை சேர்ந்த கு செந்தமிழ் செல்வன் எழுதியிருக்கிறார். இவர் சமூகத்தின் மீதும் குறிப்பாக விவசாயிகள் மீதும் பற்று கொண்டவர். நஞ்சில்லா உணவை மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதற்காக இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்து விவசாயிகளை ஒருங்கிணைத்து சந்தைப்படுத்தி பொதுமக்களுக்கு நஞ்சு இல்லா உணவுகளை கிடைக்க கடந்த ஆறு வருடங்களாக பல்வேறு பகுதிகளில் முன் மாதிரியாக செயல்பட்டு வருகிறார். நூலாசிரியர் கு செந்தமிழ் செல்வன் சிறந்த சிந்தனையாளர், சமூக செயற்பாட்டாளர். அர்த்தமுள்ள வாதங்கள் இந்த புத்தகத்தில் தர்க்கம், கணிதத்தில் தர்க்க நுண்ணறிவு, மூட நம்பிக்கைகளும் தர்க்க நுண்ணறிவும், மன அமைப்பு, மருத்துவ பரிசோதனை, மதம், சடங்குகள், கேள்வி, காரண காரியம் அறிதல், நவீன வாழ்க்கை போன்ற பல்வேறு அம்சங்களை பல்வேறு கோணங்களில் எடுத்து வைக்கின்றார். கற்க வேண்டியவை விட கைவிட வேண்டியவைகள் ஏராளம். அதை முதலில் செய்ய வேண்டும். பழைய மைண்ட் செட்டுகளை ஒதுக்கி தள்ள வேண்டும். அறிவுக்கு ஒவ்வாத மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிய வேண்டும். அறிவியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நூல் ஆசிரியர் செந்தமிழ் செல்வன் பல்வேறு இடங்களில் எடுத்துரைக்கிறார். இவர் மேலும் சில வாதங்களை எடுத்து வைக்கின்றார். அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்த தொழில்நுட்ப காலத்தில் நாம் இன்று பயணிக்கின்றோம். செயற்கை நுண்ணறிவு வேகமாக நம்மை ஆள வந்துவிட்டது. ஆனாலும் தர்க்க ரீதியாக அறிவியல் பூர்வமாக சிந்திப்பதை மக்கள் இன்னும் நடைமுறைப்படுத்தி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். நூலாசிரியர் கு செந்தமிழ் செல்வன் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக அறிவொளி இயக்கத்தில் அறிவியல் இயக்கம், மக்கள் நல்வாழ்வு இயக்கம் போன்ற இயக்கங்களில் செயலாற்றி வருபவர். வங்கி அதிகாரியான இவர் ஓய்வு பெற்ற பின் காட்பாடி அருகே காளாம்பட்டு என்ற கிராமத்தில் அறிவு தோட்டம் என்ற பெயரில் இயற்கை விவசாயம் செய்து வருகிறார். அறிவு தோட்டத்தை வேளாண் சுற்றுலா மையமாக உருவாக்கி நிலைத்தகு விவசாயம் குறித்து விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். அர்த்தமுள்ள வாதங்கள் புத்தகம் உண்மையில் மக்களுக்கு அர்த்தம் உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது. அனைவரும் இதை படிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், அதன்படி செயல்பட வேண்டும் என்று ஆசிரியர் விரும்புவதை சமூக அக்கறை உள்ள அனைவரும் விரும்புகிறோம். ஆசிரியர் கு செந்தமிழ் செல்வன் இந்த நூல் குறித்தான பல்வேறு வாதங்களை எடுத்துரைக்கின்றார். அதை மூன்று பகுதிகளாக நமது யூடியூப் சேனலில் வெளியிட்டு இருக்கிறோம். அனைவரும் பார்க்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
புத்தகத்துக்கு முன்னாடி புத்தகமாக எழுதியிருக்கிறீங்களா?